அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil raja சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். விடைபெறுகிறது 2022ஆம் ஆண்டு, பிறக்கப் போகின்றது 2023ஆம் ஆண்டு. இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? நம்முடைய கடன் தீருமா? கவலைகள் தீருமா? வரன் அமையுமா? வாழ்க்கை கிடைக்குமா? வேலை கிடைக்குமா? தொழில் சிறக்குமா? சொந்த வீடு அமையுமா? எதிரி, கடன், நோய் பிரச்சனை தொலையுமா? வம்பு வழக்கு பிரச்சனைகள் முடியுமா? மொத்தத்துல வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்குமா? இத்தனை வினாக்களுக்கும் விடை சொல்ல வருகிறது இந்த 2023ஆம் ஆண்டு. மொத்தத்துல ஒவ்வொரு ராசிக்குமே இந்த 2023ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகின்றது, இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்னு ஏற்கனவே நம்முடைய சேனல்ல ஒவ்வொரு ராசிக்குமே தனித்தனியா பதிவுகள் பதிவிட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனல்ல இருக்கிற உங்களுடைய ராசிக்குரிய பிளேலிஸ்டையும் பார்த்து நீங்க இதை தெரிஞ்சுக்கிடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்து.